நீங்கள் தவறு செய்வதினால் மனம் வருந்தி அழுது புலம்பி மன்னிப்பை பெற்றதினால் உங்கள் மனம் நல்லுணர்ச்சி அடையலாம். ஆனால் நீங்கள் தவறு செய்வதை தவிர்ப்பதனால் உங்கள் கர்த்தர் உங்களை குறித்து நல்லுணர்ச்சி உடையவராயிருப்பார். நீங்கள் உங்கள் மனது சொல்வதை கேட்காதீர்கள், உங்கள் அறிவு சொல்வதை கேளுங்கள். நீங்கள் உங்கள் கர்த்தரை அறிந்திருக்கிற அறிவு சொல்வதை கேளுங்கள். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு தடை செய்கிறவன் இருக்கிறான். மேலும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு உங்களை உற்சாகப்படுத்துகிறவர் இருக்கிறார். ஆனால் உங்களை கட்டாயப்படுத்துகிறவர் இல்லை. தெரிந்து கொள்ளும் கனி உங்கள் முடிவு. உங்கள் முடிவே உங்கள் வாழ்க்கை. ஏவாள்களே, ஆதாம்களே, உங்கள் மனது சொல்வதின்படி முடிவு எடுக்காதீர்கள். நீங்கள் உங்கள் கர்த்தரை அறிந்திருக்கிற அறிவு சொல்கிறபடியே முடிவு எடுங்கள். உங்கள் அறிவு சொல்வதை சில நேரம் உங்கள் மனது கேட்கலாம். சில நேரம் உங்கள் அறிவு சொல்வதின்படி கேட்பது உங்கள் மனதிற்கு அசௌகரியமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் அறிந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தையின்படியே முடிவு செய்யுங்கள். நீங்கள் இன்னும் கர்த்தருடைய வார்த்தைகளை அறிந்து கொண்டு நீங்கள் தெரிவு செய்வதில் சற்று தாமதம் ஏற்படலாம். நீங்கள் கேள்விப்படுவதினாலும் மேலும் நீங்கள் கேள்வி கேட்டு கேள்விப்படுவதினாலும் உங்கள் கர்த்தரை குறித்த உங்கள் அறிவை அதிகப்படுத்தலாம். தேங்கி நிற்பவன் கிறிஸ்தவன் அல்ல. வாழ்நாள் முழுவதும் வளர்ந்து கொண்டே பெருகிக் கொண்டே இருப்பவன்தான் கிறிஸ்தவன். நீங்கள் எவ்வளவு பாவிகளாய் இருக்கிறீர்கள் என்பது அல்ல, முன்பை விட நீங்கள் உங்கள் கர்த்தரை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறீர்களா என்பதே உங்களை குறித்த உங்கள் கர்த்தருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. உங்கள் கர்த்தராகிய இயேசுவானவர் நீங்கள் பாவி என்றும் நீங்கள் கீழ்ப்படியாதவர் என்றும் உங்களை குற்றப்படுத்தி கடிந்து கொண்டு வெறுக்கும்படியாக உங்களுக்காக உங்களுக்கு பதில் சிலுவையில் அடிக்கப்படவில்லை. நீங்கள் நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும்படி உங்களுக்கு வாய்ப்புகள் மேல் வாய்ப்புகள் தந்து உங்களை நியாய தீர்ப்பின் நாளிலே இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு பதில் சிலுவையில் அடிக்கப்பட்டார். நீங்கள் நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட முன்னேறும்படி உங்களுக்கு வாய்ப்புகள் மேல் வாய்ப்புகள் தந்து உங்களை நியாய தீர்ப்பின் நாளிலே இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு பதில் சிலுவையில் அடிக்கப்பட்டார். நீங்கள் கீழ்ப்படியாமையினால் வெட்கப்பட்டு அத்தி இலைகளினால் உங்களுடைய வெட்கத்தை மறைத்து கொண்டு ஏதோ ஒரு உலக காரியங்களுக்குள் உங்களை ஒளித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கர்த்தராகிய இயேசுவானவர் உங்கள் வெட்கத்தை போக்குவதற்கு தன்னை பலியிட்டு தன் தோலை உங்களுக்கு ஆடையாக கொடுத்திருக்கிறார். நீங்கள் அணிந்திருக்கிற உங்கள் அத்தி இலை ஆடையானது காய்ந்ததும் மீண்டும் உங்களுக்கு வெட்கத்தை உண்டாக்கும்.
மீண்டும் உங்கள் வெட்கத்தை போக்க அத்திலைகளை தைத்து ஆடையை உண்டாக்குவீர்கள். அது மீண்டும் காய்ந்து போகும். நியாயப்பிரமாணத்தின்படி நீங்கள் திரும்ப திரும்ப பலியிட வேண்டியதாக இருக்கும். அதனால் உங்கள் கர்த்தர் உங்களுக்கு பதில் அடிக்கப்பட்ட உங்களுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு தைரியமாய், வெட்கமாய் அல்ல, தைரியமாய் கர்த்தருடைய சமூகத்திற்கு வாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையில் நீங்கள் இருப்பதே அவருடைய சமூகமாய் இருக்கிறது. நீங்கள் உங்கள் பாவங்களின் தொகையை கணக்கிட்டு உங்கள் நேரத்தையும் கண்ணீரையும் வீணாக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் பாவங்களின் தொகையின் மொத்த கூட்டுத்தொகையை உங்கள் இயேசுவானவர் அறிந்திருந்தும் உங்களுக்காய் ஒரே ஒரு தரம்தான் அடிக்கப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். அதனால் உங்கள் பாவ கணக்கு தொகையை எண்ணி கணக்கிடுவதை விட்டு உங்கள் இயேசுவின் கணக்கை பிடித்து கொண்டு உங்களுக்கு பதில் அவர் அடிக்கப்பட்ட உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு உங்கள் கர்த்தராகிய இயேசுவை நோக்கி முன்னேறி வாருங்கள். உங்கள் இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிற உங்கள் அறிவு சொல்வதை கேட்க வேண்டும். உங்கள் இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிற உங்கள் அறிவு சொல்வதை கேட்க வேண்டும். உங்கள் மனது சொல்வதை கேட்க அதிக ஆர்வம் காட்டாதீர்கள். உங்கள் மனது தான் எப்பொழுதும் சௌகரியமாய் உணர்வதை தான் விரும்பும்.